Hello friends, welcome to Iniya Boutique. வாங்க, இன்னைக்கு இனியா பூட்டிக்கில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து டெய்லி நம்ம கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம் தானே. இன்றைக்கி வந்து ஒரு சேஞ்சுக்காக கிட்ஸோட அம்மாவுக்கு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம், ஓகேங்களா? என்ன கலெக்ஷன்ஸ்? சாரீ கொண்டு வந்திருப்பேன்னு நினச்சிங்களா? இல்லை, என் கையில் இருக்க வளையல் பார்த்தா தெரியுதா? நான் இன்றைக்கி வளையல் கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன் உங்களுக்காக. பாருங்கள், Gold Plated Bangles இது எல்லாமே. இந்த பேங்கிள்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்கும், அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும், சரிங்களா? மற்றவங்க சொல்கிற மாதிரிலாம் கிடையாதுங்க. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இதோட ஃபீலை நீங்கள் வந்து உணர்வீங்க, சரிங்களா? ஏன்னா இப்போ கோல்டு விற்கிற ரேட்டில் நம்ம கோல்டு வாங்குறதெல்லாம் சாத்தியமே இல்லைங்க. அதனால் இது மாதிரி கோல்டு பிளேட்டடே வாங்கி போட்டுக்கலாம், சேஃபும் கூட ஃபஸ்ட்டு, சரிங்களா? இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம், சரிங்களா? இங்கே பாருங்கள், லீஃப் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரெட் வித் க்ரீன் எனாமலில் அழகான லீஃப் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது இதோட கலெக்ஷன், சரியா? இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 350 மட்டும்தாங்க. வேணுன்றவங்க ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அடுத்த கலெக்ஷன்ஸ் என்ன அப்படின்னா, நான் கையில் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த வளையல் தான் ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. அழகாக வந்து கட் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பாம்பே பேட்டர்ன், கொல்கத்தா பேட்டர்ன் சொல்லுவோம்ல கோல்டில், அதே மாதிரி அழகான கட் கொடுத்து நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. அழகாக இருக்குது. இது வந்து சாரியெல்லாம் இழுக்கிற மாதிரி ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து நம்மக்கிட்ட சைஸஸ் வந்து 2.4, 2.6, 2.8 வரைக்கும் இருக்குங்க. வேணுன்றவங்க ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். இதோட ரேட்டுமே ரெண்டு வளையல் ஜஸ்ட்டு 350 மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் வளையல் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். லீஃப் டிசைனில் டிஃப்ரென்ஸுமே நல்லா இருக்குது. இது வந்து எப்படின்னா மைக்ரோ பிளேட்டட், கோல்டு பிளேட்டடில் மைக்ரோ பிளேட்டட்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று இதில் வந்து அதில் வந்து 916 KDM அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் KDMனா கோல்டு கிடையாதுங்க, அதுலேயே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, சரிங்களா? இதுவும் ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும், வாங்கி போட்டு பாருங்கள். கண்டிப்பாக எல்லோரும் கேட்பாங்க கோல்டான்னு சொல்லி. இதோட ரேட் வந்து 450 ஃப்ரீ ஷிப்பிங். ரெண்டு வளையல் வந்து 450 ஃப்ரீ ஷிப்பிங்க. அடுத்த வளையல் பார்த்திங்கன்னா இதெல்லாம் பார்த்துட்டோம், கல் வச்ச வளையல், அதாவது ஐம்பொன் வளையல். இதோட ரேட் வந்து ஜஸ்ட்டு 550ங்க. இதில் வந்து ஒயிட் ஸ்டோனும் இருக்குது, பிங்க் ஸ்டோனும் இருக்குது, ஒயிட் வித் பிங்க் ஸ்டோனும் இருக்குது. பட் ஆனால் பிங்க் ஸ்டோன் வந்து நம்மக்கிட்ட போயிடுச்சுங்க ஸ்டாக்கு. இதில் வந்து பாருங்கள், ஒயிட் வித் பிங்க் இருக்குது. இது ரெண்டுத்தையுமே சேர்த்து வாங்கினீங்கன்னா 1100 ஃப்ரீ ஷிப்பிங் வரும். நீங்கள் குவாலிட்டியை பார்த்துட்டு கண்டிப்பாக இதோட ரேட் வந்து ஒர்த்தா என்னன்னு சொல்லுவீங்க, கண்டிப்பாக வாங்கி பாருங்கள், ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் வந்து ரெண்டு வளையல் தான் வாங்க போகிறேன், இல்லை 4 வளையல் வாங்க போகிறேன், ஆனால் எனக்கு மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் நாங்கள் வந்து பண்ணி கொடுப்போங்க. எப்படின்னா இங்கே பாருங்கள், இப்படியும் சேர்த்தும் பண்ணி கொடுப்போம். இப்படியும் உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். அப்படி இல்லை நான் வேறு மாதிரி வாங்கிக்கிறேன், எனக்கு இதில் 2 கொடுங்க இதில் 2 கொடுங்கன்னு சொன்னாலும் இப்படியும் கொடுப்போம். சரிங்களா? அந்த ரேட்டை மட்டும் இது பண்ணிவிட்டு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுப்போம். 4 வளையல் வாங்கினீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங், 2 வளையல் வாங்கினீங்கன்னா ஷிப்பிங் நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கணும். இது எல்லாத்தையும் சேர்த்து, இல்லை இந்த 4 வளையலும் சேர்த்து வாங்குகிறேன் அப்படின்னாலும் வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஓகேவா? இப்போ இதுலலாம் வந்து இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு இந்த ஃபோட்டோஸ் எந்த அளவுக்கு கிளியராக தெரியுதுன்னு எனக்கு தெரியல. நான் ஃபோட்டோஸ் வந்து இன்ஸ்டாவில் வந்து ஆட் பண்ணுறேன். அதே மாதிரி என்னோடய வாட்ஸ்அப்லேயும் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த பேங்கிள் எனக்கு அனுப்புங்கன்னு கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்புவேன். ப்ளஸ் வேணும் அதையும் மீறி நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வீடியோ கால் ஆப்ஷன்ஸும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது வேணும்னா வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் எடுத்துக்கலாங்க. வேணுன்றவங்க கண்டிப்பாக ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கம்மி ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட ரிவ்யூ சொல்லுங்கள். அதே மாதிரி இதை நீங்கள் ரீசெல்லிங் தாராளமாக பண்ணலாம். ஏன்னா வெளியே மார்க்கெட்டில் வந்து ரேட் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ரீசெல் பண்ணுறவங்களும் உங்களோட நம்பரை எனக்கு கொடுங்க. ரீசெல்லிங்க்கு நான் உங்களுக்கு அது எப்படின்னு நான் சொல்கிறேன் தனியாக. சரிங்களா? Thank you friends.